வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை இன்னைக்கு ஒரே நாளில் 5500 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலையேற்றம் பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் முதல் நாள்லேருந்தே சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை தொடர்ந்து சரிஞ்சிட்டே இருக்கு. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்கு சந்தை மீண்டும் எழுச்சி பெற்றுச்சு. இந்திய பங்கு சந்தையானது 74,400 புள்ளிகளே தொடர்ச்சியாக இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நல்ல ஏற்றம் கொண்டிருக்கு. மேலும் தொடர்ந்து வரவிருக்கும் வாரத்திலையும் ஏற்றம் காண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில பெரிய சரிவுகளை மேலும் அடுத்த வாரத்திலையும் எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 108 ரூபாய் 10 பைசாவாக காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,08,100 ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை வெள்ளியின் விலையானது 1,02,000லேருந்து 1,05,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளையில நம்ம அடுத்து 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8,771 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுற வேலையில நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 70,168 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை இதில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2000, சரிவுன்னு பார்க்குறப்போ 3500லேருந்து 4000 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேளை அடுத்து 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,040 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேளையில் 22 கேரட்டோட 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 64,320 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நேற்று சரிஞ்சது இன்னைக்கு வந்து ஒரு ஏற்றத்தில் காணப்படுது. மேலும் வரவிருக்கும் வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1800, சரிவுன்னு பார்க்குறப்போ 3500லேருந்து 3800 இல்லை 900 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதற்கு அவங்க முக்கியமாக சொல்கிற காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் தடுமாற்றத்தில் காணப்படுது. இப்படி தடுமாற்றத்தில் காணப்படுற காரணத்தினால பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தடுமாற்றத்திலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே போல் துபாய்க்கு செல்லும் உறவினரிடமிருந்து தங்கம் வாங்கி வரி சொன்னால் செம்ம லாபம் என நினைக்கலாம். ஆனால் அங்குதான் ஒரு செக் பாயிண்ட் இருக்கிறது. துபாயிலிருந்து இந்தியா வருவதற்கு தங்கம் கொண்டு வந்தால் அரசு சுங்க வரி விதிக்கிறது. வரி விதிக்கப்படும் போது தற்போது 10 கிராமிற்கு $297 வரி விதிக்கப்படுகிறது. அதாவது இந்திய மதிப்பில் நமக்கு ரூபாய் 25,883 ரூபாய் 33 பைசா வரியாக விதிக்கப்படுகிறது.